வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம டுவெல்த் ஸ்டாண்டர்டில் ஒரு லெசன் பார்க்க போகிறோம். என்ன லெசன் அப்படின்னா ஆப்டிக்ஸ். நம்ம NEET சிலபஸில் ஆப்டிக்ஸ்ன்னு இருக்கும். அதில் ரெண்டு பார்ட் இருக்குது. ஒன்று வந்து ரே ஆப்டிக்ஸ், இன்னொன்று வந்து wave optics. Ray ray optics அப்படிங்கிறது கதிர் ஒளியியல் அப்படின்னு சொல்லுவோம். Wave optics அப்படிங்கிறது அலை ஒளியியல்னு சொல்லுவோம். ஸோ இப்போ ஃப ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது நம்ம வந்து wave optics, அலை ஒளியியல். அந்த பார்ட் முதல்ல பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து கதிர் ஒளியியல் ரே ஆப்டிக்ஸ் பார்க்கலாம். இப்போ wave optics அப்படின்னா என்ன அப்படின்னா, wave optics அப்படிங்கிறது இப்போ ஒளியை வந்து நம்ம அலையாக, நம்மளுக்கு தெரியும் ஒளி வந்து நேர்கோட்டில் பயணம் செய்யும், ஒளிக்கு வந்து அலை பண்பு இருக்குது, துகள் பண்பு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து படிச்சிருக்கோம். ஓகேயா? இப்போ வந்து ஒளி வந்து அலையாக செயல்படும் போது அதனுடைய பண்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதான் இதில் வந்து பார்க்க போகிறோம். Wave optics அப்படிங்கிறதுல light behaves as waves. Okay, right. இதில் ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது வந்து கான்செப்ட் என்னென்னா, வேவ் ஃப்ரண்ட்னா என்ன அப்படிங்கிறது தான். வேவ் ஃப்ரண்ட் வேவ் ஃப்ரண்ட்னா என்ன அப்படிங்கிறது. வேவ் ஃப்ரண்ட் அப்படின்னா அலைமுகப்பு அப்படின்னு சொல்லுவோம். அலைமுகப்பு அப்படின்னு சொல்லுவோம். இப்போ அலைமுகப்புனா என்ன அப்படின்னா, இப்போ ஒரு குளம், பாண்ட், அதில் தண்ணி ஃபுல்லாக இருக்கிறதா வச்சுக்குவோம். அந்த இதில் ஒரு தண்ணி அசையாமல் இருக்குது. அதில் ஒரு கல்லை தூக்கி போடுறோம். இப்படி கல்லை தூக்கி போடுறோம். போட்டோம்னா என்ன ஆகும்னா வா வாட்டர் வேவ்ஸ் இல்லையா, நீர் அலைகள் வந்து இப்படி கான்சன்ட்ரிக் சர்க்கிள்ஸில் இப்படி உருவாகும், இப்படி உருவாகும். ஓகே, இப்படி அலை அலையாக அப்படி ரவுண்ட் ரவுண்டாக அலைகள் வந்து உரு உருவாகிறத நம்ம பார்க்கலாம். உருவாகி இப்படி போகும். இங்கே ஆரிஜினேட் ஆகி அப்படியே போயிட்டுருக்கும். அலைகள் வந்து உருவாகி போயிட்டுருக்கும். இப்போ நம்மளுக்கு இப்படி வட்ட வட்டமாக தெரியுதுல்ல, அந்த பகுதியில் ஏன் இந்த இடம் மட்டும் வட்டமாக தெரியுது, இந்த இடம் மட்டும் வட்டமாக தெரியுது அப்படின்னா, இந்த கல்லை போட்டோன்னே என்ன ஆகும்னா இந்த நீர் துளிகள் வந்து இப்படி இப்படி ஆசிலேட் ஆகும், அதிர்வடையும். மேலே இங்கேயும் தான் அதிர்வடையும். ஆனால் அந்த அதிர்வுகள் என்ன ஆகுதுன்னா இந்த திசையில் பரவுது, ஒரு துளியிலேருந்து இன்னொரு துளிக்கு வந்து பரவுது. ஆனால் அதிர்வுகள் வந்து இப்படி தான் இருக்கும். ஓகேயா? இப்போ அதிர்வடையும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா இப்படி மேலே இங்கேயும் அதிர்வடையுதில் ஆசிலேஷன் சொல்லுவோம் இல்லையா, அதில் எல்லா துகளும் ஒரே மாதிரி அதிர்வடையாது. இந்த வட்டத்தில் குறிப்பாக இப்போ இப்போ இந்த வட்டம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இந்த வட்டத்தில் உள்ள இருக்கக்கூடிய துகள்கள் மட்டும், இந்த நீர்த்துளிகள் மட்டும் என்ன ஆகும்னா ஒரே நேரத்தில் வை வைப்ரேட் ஆகும், ஒரே நேரத்தில் அதிர்வடையும், ஒரே கட்டம்னு சொல்லுவோம், ஒரே same phase, same state of vibration சொல்லுவாங்க. அதாவது இந்த வட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா துளிகளும், அதாவது ஒரு வைப்ரேஷனாக அப்படி சொல்லுவோம் இல்லையா, இந்த மாதிரி சொல்லுவோம் ஆசிலேஷன்னா. இப்போ ஒரு துளி வந்து இந்த இடத்துல இருக்குது அப்படின்னா, அதாவது அந்த வைப்ரேஷன் என்ன அர்த்தம், மேலே போகுது, மறுபடியும் கீழே வருது, மறுபடியும் மேலே போகுது இல்லை, அதான் வைப்ரேஷன் சொல்கிறோம், அதிர்வு. அதில் ஒரு துளி வந்து இந்த இடத்துல இருக்குது, உச்சியில் இருக்குது அப்படின்னா இந்த வட்டத்தில் உள்ள எல்லா துளியும் வந்து என்ன இருக்கும், நீர் துளியும் மேலே இந்த ஸ்டேட் ஆஃப் வைப்ரேஷனில் இருக்கும், இந்த கட்டத்தில் இருக்கும். இந்த இடத்துல இந்த ரெண்டு வட்டத்துக்கு இடையில இருக்குல்ல, இந்த ரெண்டு, இது ஒரு வட்டம், இது ஒரு வட்டம், இது ரெ இதுக்கு ரெண்டுக்கும் இடையில இருக்குல்ல, இந்த நீர்த்துளிகள்லாம் என்ன ஆகும்னா இந்த ஸ்டேட்டில் இருக்கும், கீழே இருக்கும்.
ஓகே, மினிமம்னு சொல்கிறது, நெகட்டிவ் மினிமம் சொல்லுவோம், இது பாசிட்டிவ் மேக்ஸிமம்னு சொல்லுவோம். ஓகே, நெகட்டிவ் மேக்ஸிமம், இது பாசிட்டிவ் மேக்ஸிமம்னு சொல்லுவோம். இது வந்து நெகட்டிவ், இந்த இந்த இடத்துல வட்டமாக தெரியுது இல்லையா, அதெல்லாம் வந்து பாசிட்டிவ் மேக்ஸிமத்தில் இருக்கும். இதுக்கு இடையில இருக்கக்கூடிய எந்த பகுதியெல்லாம் என்னென்னா நெகட்டிவ் மேக்ஸிமத்தில் இருக்கும். ஓகே, ஸோ ஆனால் எல்லா துளிகளும் சேம் ஸ்டேட் ஆஃப் வைப்ரேஷனில் இருக்கும். ஒரே கட்டத்தில் ஒரே கட்ட ஒரே கட்டத்தில் அதிர்வடையும். ஓகே, இந்த அதிர்வுகளில் வந்து நிறைய நிறைய நிலைகள் இருக்குது, அதில் ஒரே நிலையில் இருக்கும். இந்த இந்த வட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா துளிகளும் ஒரே அதிர்வடையக்கூடிய கட்டம் அல்லது நிலையில் இருக்கும். சேம் ஸ்டேட் ஆஃப் வைப்ரேஷன் அல்லது சேம் ஃபேஸ் ஆஃப் வைப்ரேஷன். இப்போ இந்த பாயிண்ட்ஸ் எல்லா, அதாவது ஒரே கட்டத்தில் அதிர்வடையக்கூடிய எல்லா துகள்களையும் சேர்க்கக்கூடிய ஒரு உறை மாதிரி இருக்கு இல்லையா, இந்த வட்டம் இது இருக்கு இல்லையா, இது எடுத்துக்கிட்டாலும் சரி இது எடுத்துக்கிட்டாலும் சரி, அதுதான் நம்ம என்ன சொல்கிறோம், அலைமுகப்பு அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அலைமுகப்பு அப்படின்னா என்னது? It's a locus of all points, locus of all points which are in the same state of vibration. ரொம்ப முக்கியமாக பார்த்துக்கணும். இப்படி ஒரு ஆர்க் இருக்குது அப்படின்னா இதில் உள்ள எல்லா பாயிண்ட்ஸும் இதில் எப்படி இருக்குது, சேம் ஸ்டேட் ஆஃப் வைப்ரேஷனில் இருக்குது. ஒத்த கட்டத்தில் என்னது அதிர்வடையுது, ஒத்த நிலையில் அதிர்வடையுது அப்படின்னு அர்த்தம். ஒத்த கட்டத்தில் அதிர்வடையுது அப்படின்னு அர்த்தம். ஒரே நிலையில் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதாவது பாசிட்டிவ் மேக்ஸிமம்னா எல்லா துகளும் பாசிட்டிவ் மேக்ஸிமம் இந்த நிலையில் இருக்குது அப்படின்னு அர்த்தம். நெகட்டிவ் மேக்ஸிமம்னா எல்லா துகளும் இந்த நிலையில் இருக்குன்னு அர்த்தம். அப்படி இருந்தால் தான் ஒத்த கட்டத்தில் அதிர்வடையுது அப்படின்னு சொல்லலாம். சேம் ஸ்டேட் ஆஃப் வைப்ரேஷன் சொல்லுவோம். அப்போ இந்த மாதிரி சேம் ஸ்டேட் ஆஃப் வைப்ரேஷனில் இருக்கக்கூடிய எல்லா துகள்களையும் இணைக்கக்கூடிய ஒரு லோக்கஸ், லோக்கஸ்னால் ஒரு உரை, கவர், அதுதான் நம்ம என்ன சொல்கிறோம், வேவ் ஃப்ரண்ட் அப்படின்னு சொல்கிறோம், அலைமுகப்பு அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, இது தெரிஞ்சுக்கணும் முதல்ல. அப்போ இதில் முக்கியமான பாயிண்ட் என்னென்னா, இந்த அலைமுகப்பில் இருக்கக்கூடிய எல்லா துகள்களும் ஒத்த கட்டத்தில் அதிர்வடையுது, ஒரே கட்டத்தில் இருக்குது, சேம் ஸ்டேட் ஆஃப் வைப்ரேஷன் அப்படிங்கிற பாயிண்ட் தான் நமக்கு முக்கியம். அதை வந்து கொஸ்டினாக வந்து கேட்கலாம். Okay, right. இப்போ இந்த வேவ் ஃப்ரண்ட்டில் நிறைய டைப்ஸ் இருக்குது. என்னென்ன டைப்ஸு அப்படின்னு பார்த்துக்கணும். என்னென்ன டைப்ஸ் வேவ் ஃப்ரண்ட் அப்படின்னா, ஒரு சோர்ஸ், சோர்ஸ் ஆஃப் லைட், ஒளி மூலம், சோர்ஸ் ஆஃப் லைட். ஓகே, ஒளி மூலம். அந்த ஒளி மூலம் அப்படிங்கிறது ஒரு லைட் சோர்ஸ், லைட்டை உமிழக்கூடிய, ஒளியை உமிழக்கூடிய ஒன்று, ஏதோ ஒன்று. அது சூரியனாக இருக்கலாம், இல்லை வந்து நம்ம லைட்டாக இருக்கலாம், பல்பாக இருக்கலாம், டியூப் லைட்டாக இருக்கலாம், ஏதோ ஒன்று. அந்த மாதிரி அது வந்து என்ன வடிவில் வேணுமாலும் இருக்கலாம். அது வந்து உருண்டையாக இருக்கலாம், இல்லை தட்டையாக இருக்கலாம், நீளமாக இருக்கலாம், எப்படி வேணுமாலும் இருக்கலாம். ஆனால் அது உருவாக்கக்கூடிய வேவ் ஃப்ரண்ட் இன்ஃபனைட் டிஸ்டன்ஸில், இன்ஃபனைட் டிஸ்டன்ஸில் வடிவம் என்ன வேணுமாலும் இருக்கலாம். ஆனால் வந்து என்னது, இன்ஃபனைட் டிஸ்டன்ஸ், முடிவில்லாத தூரத்தில் இது கொடுக்கக்கூடிய இன்ஃபனைட் டிஸ்டன்ஸில் கொடுக்கக்கூடிய வேவ் ஃப்ரண்ட்டோட வடிவம் என்ன, அந்த shape of the wave front எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த வேவ் ஃப்ரண்ட் வந்து அது ஒளி மூலம் வந்து என்ன ஷேப்பில் வேணுமாலும் இருக்கலாம். இது வந்து எனி ஷேப், ஒளி மூலம், இது வந்து source, source of light. Source of light என்ன ஷேப்பில் வேணுமாலும் இருக்கலாம். இன்ஃபைனைட் டிஸ்டன்ஸில் இது எங்கேயோ இருக்குது, ஆயிரம் கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்குது. ஓகேயா? ஆனால் இங்கே கிடைக்கக்கூடிய அந்த அதுலேருந்து வரக்கூடிய ஒளியினுடைய வேவ் ஃப்ரண்ட்டோட வடிவம் எப்படி இருக்கும் அப்படின்னா சமதள அலைமுகப்பாக இருக்கும். சமதள அலைமுகம் இப்படி எல்லா ரேஸும் பேரலாக இருக்கும். இப்போ இதெல்லாம் ஜாயின் பண்ணுற அந்த லோக்கஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, உரைன்னு சொல்கிறோம் இல்லையா, அது வந்து நமக்கு எப்படி இருக்கும், ஒரு சமதளமாக இருக்கும். அப்படி சமதள அலைமுகப்பாக இருக்கும். இப்போ நமக்கு சூரியன்லேருந்து இங்கே கிடைக்கக்கூடிய, சூரியன் எங்கேயோ இருக்குது, பூமி இங்கே இருக்குது, சூரியன்லேருந்து வரக்கூடிய அந்த ஒளி அலைகளினுடைய அலைமுகப்பு நமக்கு எப்படி கிடைக்குது அப்படின்னா சமதள அலைமுகப்பாக தான் கிடைக்குது. சூரியன் வந்து எனது கோள வடிவமானது இல்லையா? ஆனால் அது இன்ஃபைனைட் டிஸ்டன்ஸில் இருக்கிறதுனால, முடிவில்லா தூரத்தில் இருக்கிறதுனால நமக்கு அதிலிருந்து வரக்கூடிய அலைமுகப்பு வந்து எப்படி கிடைக்கும், சமதள அலைமுகப்பாக தான் கிடைக்கும். அதில் அதனுடைய கதிர்கள் வந்து நமக்கு வந்து என்னது, சம ஒன்றுக்கொன்று இணையாக தான் இருக்கும். ரேஸ் வந்து ஒன்றுக்கொன்று இணையாக தான் இருக்கும். ஓகே, அதே இப்போ வந்து ஒரு கோள அலைமுகப்பு இருக்குது, ஒரு புள்ளி ஒளி மூலம்னு சொல்லலாம், பாயிண்ட் சோர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். பாயிண்ட் சோர்ஸ், பாயிண்ட் சோர்ஸ் அப்படின்னா புள்ளி ஒளி மூலம், புள்ளி ஒளி மூலம்னு சொல்கிறது. இப்போ அந்த புள்ளி ஒளி மூலத்தில் ஒரு, அதாவது புள்ளி ஒளி ஒரு ஸ்பெரிக்கலாக இருக்கிறது, கோள வடிவில் இருக்கக்கூடிய ஒளி ஒளி மூலம். இது வந்து எல்லா திசையிலையும் ஒளி அலைகளை வந்து உமிழுது இல்லையா, உமிழுது. ஃபைனைட் டிஸ்டன்ஸில், ஃபைனைட் டிஸ்டன்ஸ், அங்கே வந்து இன்ஃபைனைட் டிஸ்டன்ஸ், இது வந்து ஃபைனைட் டிஸ்டன்ஸ். ஃபைனைட் டிஸ்டன்ஸ்னால் என்னது, குறிப்பிட்ட தூரத்தில், குறிப்பிட்ட தூரம், குறிப்பிட்ட தூரம், அது வந்து முடிவில்லாத தூரம் சரியா. இது வந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் நம்மளால் அளக்க முடிந்த ஒரு தூரம். அந்த தூரத்தில் எந்த மாதிரி ஒளி வேவ் ஃப்ரண்ட்டை கொடுக்கும், அலைமுகப்பை தரும் அப்படின்னா கோளக அலைமுகப்பை தரும். கோளக அலைமுகப்பு நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், கோளக அலைமுகப்பை தரும். Spherical wave front, spherical wave front. Okay, அடுத்து ஒரு உருளை வடிவிலான, அதாவது ஒரு லீனியர் சோர்ஸ், நீளமான டியூப்லைட் மாதிரி ஒரு நீளமான ஒரு சோர்ஸ் இருக்குது, இப்படி இருக்குது, இது மாதிரி. இதான் லீனியர் சோர்ஸ்ன்னு சொல்கிறது. லீனியர் சோர்ஸ், லீனியர் சோர்ஸ் அப்படின்னா நேரான ஒரு ஒளி மூலம், நேரான ஒளி மூலம். அது வந்து ஃபைனைட் டிஸ்டன்ஸில். அதே மாதிரி ஃபைனைட் டிஸ்டன்ஸில் ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் என்ன மாதிரி அலைமுகப்பு உருவாக்கும் அப்படின்னா, இப்போ இது பாருங்கள், இந்த மாதிரி எல்லா திசையிலையும் ஒளி அலைகளும் உமிழும். இதெல்லாம் சேர்த்தோம்னா நமக்கு இந்த மாதிரி ஒரு ஷேப் கிடைக்கும், இந்த மாதிரி ஒரு ஷேப் கிடைக்கும். இது வந்து சிலிண்டர், சிலிண்ட்ரிக்கல், உருளை வடிவ அலைமுகப்பை கொடுக்கும், உருளை வடிவ அலைமுகப்பை கொடுக்கும். இந்த மூணு கேஸ் வந்து தெரிஞ்சுக்கணும். இதை கொஸ்டினாக கேட்பாங்க. ஒன்று வந்து என்னது, எந்த ஒளி மூலமாக இருந்தாலும் சரி, அது முடிவிலா தூரத்தில் என்ன அலைமுகப்பை கொடுக்கும் அப்படின்னா சமதள அலைமுகப்பை கொடுக்கும். இது வந்து சமதள அலைமுகப்பு, சமதள அலைமுகப்பு, plane wave front, plane wave front அப்படின்னு சொல்லுவோம். சமதள அலைமுகப்பு பிளேன் வேவ் ஃப்ரண்ட்டை கொடுக்கும். எது? Any source at infinite distance produces plane wave front. எந்த ஒரு ஒளி மூலமும் முடிவிலா தூரத்தில் என்ன அலைமுகப்பை கொடுக்குதுன்னா சமதள அலைமுகப்பை கொடுக்குது. அடுத்து ஒரு பாயிண்ட் சோர்ஸ், ஒரு புள்ளி ஒளி மூலமானது குறிப்பிட்ட தூரத்தில் என்ன அலைமுகப்பை கொடுக்குது? கோளக அலைமுகப்பை கொடுக்குது. ஒரு கோளம், ஒரு பால் மாதிரி அலைமுகப்பை தருது. A point source at finite distance produces spherical wave front. அடுத்து a linear source at finite distance produces cylindrical wave front. ஒரு நேரான ஒளி மூலமானது குறிப்பிட்ட தூரத்தில் உருளை வடிவ அலைமுகப்பை கொடுக்கிறது. இந்த மூணு பாயிண்ட்டும் தெரிஞ்சுக்கணும். அடுத்து Huygens principle. Huygens principle, Huygens தத்துவம், ஹைஜன்ஸ் தத்துவம். ஹைஜன்ஸ் தத்துவம்னா என்ன அப்படின்னா, ஒரு அலைமுகப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இப்போ அலைமுகப்புனா என்னன்னு பார்த்துட்டோம் இல்லையா? அந்த அலைமுகப்பில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பாயிண்ட்டும் it's a source of secondary wavelet அப்படின்னு சொல்கிறார். இந்த அலைமுகப்பில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு புள்ளியும் இரண்டாம் நிலை அலைக்குட்டிகள், இந்த ஒவ்வொரு புள்ளியிலிருந்தும் இரண்டாம் நிலை அலைகள் உற்பத்தி ஆகுது அப்படின்னு சொல்கிறார். இதிலிருந்து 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 இப்படி இதிலிருந்து இந்த மாதிரி ஒவ்வொரு புள்ளியிலையும் இரண்டாம் நிலை அலைகள் உற்பத்தி ஆகுது. இதில் இந்த மாதிரி இப்படி இரண்டாம் நிலை அலைகள் உற்பத்தி ஆகும். இப்போ இதிலிருந்து எப்படி நம்ம அந்த குளத்துல கல்லை போட்டோம்னா சர்க்குலர் வேவ் ஃப்ரண்ட் வந்து ஃபார்ம் ஆகும்னு சொல்லலாம். அது மாதிரி வந்து இந்த புள்ளியிலேருந்து ஒரு அலைமுகப்பு உருவாகும், இதிலிருந்து ஒரு அலைமுகப்பு, இதிலிருந்து ஒரு அலைமுகப்பு, இதிலிருந்து ஒரு அலைமுகப்பு, இதிலிருந்து ஒரு அலைமுகப்பு இப்படி உருவாகும் அப்படின்னு சொல்கிறார். அப்போ ஒரு அலைமுகப்பில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு புள்ளியும் இரண்டாம் நிலை அலைக்குட்டிகளை உருவாக்கக்கூடிய ஒரு ஒளி மூலமாக, சின்ன சின்ன ஒளி மூலமாக செயல்படுது அப்படிங்கிறதான். Each and every point in a wave front acts as source of secondary wavelets. அப்போ அதிலிருந்து வரக்கூடிய செகண்டரி வேவ்லெட்ஸ் வந்து என்ன ஸ்பீடில் போகும் அப்படின்னா, இந்த வேவ் ஃப்ரண்ட் வந்து எந்த ஸ்பீடில் போகுதோ, இந்த மீடியத்தில் இந்த வேவ் ஃப்ரண்ட் எவ்வளோ ஸ்பீடில் மூவ் ஆகுதோ, இந்த வேவ் ஃப்ரண்ட் இருக்கு இல்லையா, இது மூவ் ஆகிட்டே இருக்கும்ல, அது எவ்வளோ ஸ்பீடில் மூவ் ஆகுதோ அதே ஸ்பீடில் இந்த செகண்டரி வேவ்லெட்ஸும் மூவ் ஆகும். ஒரு அலைமுகப்பு என்ன வேகத்தில் அந்த ஊடகத்தில் நகருதோ அதே வேகத்தில் இந்த இரண்டாம் நிலை அலைக்குட்டிகளும் நகரும் அப்படின்னு சொல்கிறார். அடுத்தது டி நேரத்திற்கு அப்புறம், அதாவது இந்த இப்போ வந்து இப்போ நீங்கள் இப்போ பார்க்குறோம், ஒரு இது வந்து ஃபஸ்ட்டு செகண்ட் அளக்கிறோம். அடுத்து ஒரு அஞ்சு செகண்டுக்கு அப்புறம் அந்த அஞ்சு செகண்ட் அப்படிங்கிறதான் அந்த டி நேரம் அப்படின்னு சொல்கிறோம், டி செகண்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கப்புறம் அலை அந்த புதிய அலைமுகப்பு எங்கே இருக்கும்? ஏன்னா அலைமுகப்புங்கிறது என்னது, நம்ம சொன்னோம்ல தண்ணியில் கல்லை போட்டோம்னா அலை அப்படியே போயிட்டே இருக்குல்ல. இப்போ இந்த டி செகண்ட்ஸ்க்கு அப்புறம் அலைமுகப்பு எங்கே இருக்கும், இந்த அலைமுகப்பு எங்கே இருக்கும் அப்படின்னு கண்டுபிடிக்கிறது நம்ம என்ன பண்ணோம்னா, இந்த இரண்டாம் நிலை அலைக்குட்டிகள் இருக்குல்ல, செகண்டரி வேவ்லெட்ஸ், இந்த செகண்டரி வேவ்லெட்ஸ்க்கு நம்ம என்ன பண்ணணும், ஒரு ஃபார்வர்டு என்வலப் வரையணும். ஃபார்வர்டு என்வலப், முன்னோக்கிய ஒரு உரை, முன்பகுதியில் தான் வரையணும். அப்படி வரைஞ்சோம்னா நம்மளுக்கு ஒரு இந்த மாதிரி ஒரு ஆர்க் கிடைக்குது இல்லையா, இது கிடைக்குது இல்லையா, இதுதான் வந்து என்னது, நியூ வேவ் ஃப்ரண்ட், புதிய அலைமுகப்பு டி நேரத்துக்கு பின்னாடி. அப்போ ஹைஜன்ஸ் தத்துவம் எதுக்கு பயன்படுது அப்படின்னா, ஒரு டி நேரத்திற்கு பிறகு, டி செகண்ட்ஸ்னால் ஃபைவ் செகண்ட்ஸ் டென் செகண்ட்ஸ் அது மாதிரி, அதுக்கப்புறம் புதிய அலைமுகப்பு, அலைமுகப்பு எந்த இடத்துல இருக்கும் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு வந்து இந்த ஹைஜன்ஸ் பிரின்சிபல் வந்து யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். ஓகேயா, இதுதான் ஹைஜன்ஸ் தத்துவத்தை பொறுத்தவரையிலையும் தெரிஞ்சிக்க வேண்டிய பாயிண்ட்ஸ். ஒன்று வந்து என்னது, each and every point in a wave front acts as source of secondary wavelets. The secondary wavelets also travel with the same speed of a wave front in the medium. Okay, அடுத்து the forward envelope, the forward envelope drawn to the secondary wavelets gives us the new position of the wave front after t seconds அப்படின்னு சொல்லலாம். மறுபடியும் சொல்கிறேன், ஒரு அலைமுகப்பில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு புள்ளியும் வந்து என்னது, இரண்டாம் நிலை அலைக்குட்டிகளை உமிழக்கூடிய ஒரு புள்ளி ஒளி மூலமாக செயல்படுது. இந்த இரண்டாம் நிலை அலைக்குட்டிகள் அலைமுகப்பு ஊடகத்தில் எவ்வளோ வேகத்தில் போகுதோ அதே வேகத்தில் பயணம் செய்யுது. அடுத்து இரண்டாம் நிலை அலைக்குட்டிகளுக்கு வரையப்பட்ட முன்பக்க உரையானது டி நேரத்திற்கு பிறகு புதிய அலைமுகப்பினுடைய நிலையை குறிக்கிறது. இதுதான் வந்து ஹைஜன்ஸ் தத்துவம். Okay, right. இப்போ இந்த ஹைஜன்ஸ் தத்துவத்தினுடைய அடிப்படையில் நம்ம எப்படி வந்து laws of reflection, laws of ரிஃப்ராக்ஷனை வந்து ப்ரூவ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். ஒளி எதிரொலிப்பு, ஒளி விலகல் ரெண்டையும் வந்து எப்படி ப்ரூவ் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஓகே, நோட் பண்ணி இப்போ ஃபஸ்ட்டு வந்து laws of reflection, laws of reflection, ஒளி எதிரொலிப்புக்கான விதிகள். ஒளி laws of reflection of light. Okay, ஒளி எதிரொலிப்புக்கான விதிகளை எப்படி நிரூபிக்கிறது ஹைஜன்ஸ் தத்துவத்தின் அடிப்படையில். நம்ம வந்து ரே ஆப்டிக்ஸில் வந்து என்னென்னா படிச்சிருப்போம், அது வந்து ரேஸ் வச்சு படிச்சிருப்போம். ஓகே, ஒளி எதிரொலிப்புக்கான விதிகள் வந்து ரேஸ் வச்சு படித்தா என்னது, இது வந்து ஒளியை எதிரொலிக்கக்கூடிய தளம். ஓகே, இது வந்து ஒளியை எதிரொலிக்கக்கூடிய த தளம் எக்ஸ் ஒய்ன்னு வச்சுக்கலாம். இதில் வந்து ஒரு கதிர் வந்து படுது, இது வந்து நார்மல் செங்குத்து கோடு, இந்த புள்ளியில் வரைகிற நார்மல் என்னங்கிற புள்ளியில். இது வந்து படுகதிர்னு சொல்லுவோம், இன்சிடென்ட் ரே. இப்போ the angle between incident ray ஏன்னு வச்சுக்கோமே, angle between the incident ray and normal is called angle of incidence அப்படின்னு சொல்லுவோம். படுகதிருக்கும் செங்குத்து கோட்டிற்கும் இடையே உள்ள கோணம் படுகோணம்னு சொல்லுவோம்.
அடுத்து இது வந்து இப்படி வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும், எதிரொலிக்கப்படும். இப்போ இது வந்து எதிரொலிக்கப்பட்ட கதிர், இது வந்து பின்னு வச்சுக்குவோம், எதிரொலிக்கப்பட்ட கதிர். இந்த எதிரொலிக்கப்பட்ட கதிருக்கும் செங்குத்து கோட்டுக்கும் இடையில உள்ள கோணம் தான் என்னது? எதிரொலிப்பு கோணம்னு சொல்லுவோம். The angle between the reflected ray and the normal is called angle of reflection. இப்போ என்னது? I equal to ஆர்னு சொல்லுவோம் இல்லையா? I equal to R. The angle of incidence is equal to angle of reflection. இது தேர்ட்டி டிகிரினா இதுவும் தேர்ட்டி டிகிரி, இது ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரினா இதுவும் ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி. அடுத்து இன்னொரு லா என்னது? படுகதிர், எதிரொலிக்கப்பட்ட கதிர், செங்குத்து கோடு, இவை அனைத்தும் ஒரே தளத்தில் அமையும். ஒரே தளம்னா இந்த தளம், இந்த தளத்தில். அதாவது ஒரு கோடு வந்து இந்த போர்டுக்கு பேரலாக அப்படி போகுதுன்னா இந்த கோடும் இப்படி தான் பேரலாக, இந்த நார்மல் எல்லாமே. ஒரு கோடு வந்து இப்படி சாய்வாலாம் இருக்காது. இப்போ இந்த கோடு வந்து இந்த போர்டோட தளத்திலே இருக்குது, இதுவும் இந்த போர்டோட தளத்திலே இருக்குது, இதுவும் இந்த போர்டோட தளத்திலே இருக்குது. அப்படி இல்லாமல் இது போர்டோட தளத்தில் இருக்குது, இது வந்து கொஞ்சம் சாய்வாக இப்படி போகுது, போகுமானா போகாது, ஒரே தளத்தில் அமையும். ஓகே, அதுதான் அதுக்கான second law. Incident ray, reflected ray and normal all lie in the same plane அப்படின்னு சொல்லுவோம். படுகதிர், எதிரொலிக்கப்பட்ட கதிர், செங்குத்து கோடு இவை அனைத்தும் ஒரே தளத்தில் அமையுங்கிறது. இது வந்து ஒளி கதிர்களை வச்சு ரே ரேஸ் ரே ஆப்டிக்ஸில் இப்படி சொல்லுவோம். இப்போ இதையே வந்து வேவ் ஃப்ரண்ட் கான்செப்டை வச்சுக்கிட்டு, இப்போ பார்த்தோம்ல வேவ் ஃப்ரண்ட்னா என்னென்னு பார்த்தோம்ல, அந்த வேவ் ஃப்ரண்ட் கான்செப்டை வச்சுட்டு ஹைஜன்ஸோட பிரின்சிபலை வச்சுக்கிட்டு நம்ம எப்படி ப்ரூவ் பண்ணுறோம் அப்படின்னு பார்ப்போம். அதுக்கு டயக்ராம் வந்து எப்படி வரைகிறோம்னா, எப்படி வரைகிறோம் இங்கே பாருங்கள். இப்போ இது வந்து ஒரு ஒளி எதிரொலிக்கக்கூடிய பரப்பு, ஒளி எதிரொலிக்கக்கூடிய பரப்பு எக்ஸ் ஒய்னே வச்சுக்குவோம், அதே எக்ஸ் ஒய்னே வச்சுக்குவோம். இப்போ இதில் வந்து இந்த இடத்துல ஒரு நார்மல், இங்கே ஒரு நார்மல், சரிங்களா? இப்போது ஒரு wave front, a beam of light falls on the reflecting surface X Y, ஒரு ஒளி கற்றையாக வந்து விழுது. ஓகே, அப்போ ஒளி கற்றைனா நிறைய இருக்கும், இது மாதிரி இது கடையில் வந்து நிறைய இருக்கும். நம்ம ரெண்டு எக்ஸ்ட்ரீம் கதிர்களை மட்டும் எடுத்துக்கிறோம், இந்த கதிரும் இந்த கதிர் இந்த கதிர், ரெண்டு எக்ஸ்ட்ரீமை மட்டும் எடுத்துக்கிறோம். இதுக்கு வந்து பேர் கொடுத்துருவோம், இது வந்து எல்லு, இது வந்து எம்முன்னு வச்சுக்குவோம். ஓகே, இப்போ இது வந்து ஏங்கிற புள்ளியில் உள்ளது, இது வந்து பிங்கிற, இது வந்து பி டேஸ்ங்கிற புள்ளியில் உள்ளதா வச்சுக்குவோம். ஓகே, பி டேஸ், இது ஏன் பி டேஸ்ன்னு வைக்கிறது ரீசன் சொல்கிறேன். ஸோ இதுக்கிடையில நிறைய ரேஸ் இருக்குது. இந்த எல்எம் இடையில வந்து என்னது நிறைய ரேஸ் இருக்குது, இணைக்கற்றைகளாக parallel beam of light, parallel rays நிறைய இருக்குது, பஞ்ச் ஆஃப் ரேஸ் அப்படி வந்து விழுது. இப்போ இதுக்கிடையில வந்து நான் என்ன பண்ணுறேன், வேவ் ஃப்ரண்ட்னா என்னது அப்படின்னா இந்த எல்லா கற்றைகளுக்கும் இது வந்து பேரலல் பீம்ஸ் இல்லையா? பேரலல் பீம்ஸ்னால் எப்படி இருக்குன்னு சொன்னோம் நம்ம அங்கே சொன்னோம்ல இதுக்கு முன்னாடி வேவ் ஃப்ரண்ட்டோட டைப்ஸ் பார்க்குறப்ப ஒரு பிளேன் வேவ் ஃப்ரண்ட் தான் ஃபார்ம் ஆகும்னு சொன்னோம். ரேஸ் வந்து பேரலாக இருந்ததுன்னா அங்கே கிடைக்கிறது பிளேன் வேவ் ஃப்ரண்ட். அப்போ இந்த ரேஸ்க்கு பர்பண்டிகுலராக ஒரு பிளேன் ஒரு சர்ஃபேஸ் வச்சா எப்படி இருக்கும் அது மாதிரி. அப்போ இங்கே வந்து வேவ் ஃப்ரண்ட் எப்படி இருக்குன்னா இந்த ரேஸ் வந்து இப்படி விழுது இல்லையா, இது குறுக்க இப்படி வரையணும், இதுதான் வேவ் ஃப்ரண்ட். இது ஏ பி, இந்த ஏபிங்கிற இந்த லைன் இருக்கு இல்லையா, இது லைன் கிடையாது, ஒரு பிளேட் மாதிரி அசியூம் பண்ணிக்கணும். ஓகே, ரேஸ் வந்து இப்படி விழுறப்ப இப்படி இந்த இதுதான் ஏபி தான் என்னது இன்சிடென்ட் வேவ் ஃப்ரண்ட் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ என்னது இன்சிடென்ட் வேவ் ஃப்ரண்ட், படும் அலைமுகப்பு அப்படின்னு சொல்கிறோம். ஏபிங்கிறது incident wave front, incident wave front, incident wave front, படும் அலைமுகப்பு.
படும் அலைமுகப்பு. Okay, right. இப்போ இந்த கோணம் நம்மளுக்கு தெரியும். இந்த ரே மட்டும் எடுத்துக்கிட்டோம்னா இந்த செங்குத்து கோட்டுக்கும் இந்த படுகதிர்க்கும் உள்ள கோணம் தான் என்னது? படுகோணம்னு சொல்லுவோம். ஆங்கிள் ஆஃப் இன்சிடென்ஸ் ஐ. இது ரே ஆப்டிக்ஸில். இங்கே வேவ் ஃப்ரண்ட்டுக்கு வந்து சொல்கிறோம்னா என்ன எப்படி சொல்லணும்? இந்த ஐ எப்படி சொல்லணும்னா இந்த படும் அலைமுகப்பிற்கும் இந்த பரப்பு எதிரொலிக்கும் பரப்புக்கும் இடையில கோணம் தான் என்னது? படுகோணம். Angle between the incident wave front and the reflecting surface is called angle of incidence. இங்கே ஐ. ஓகே, இப்போ இந்த ரே வந்து என்ன ஆகும்? இப்படி ரிஃப்ளெக்ட் ஆகி போகும் இல்லையா? இந்த ரே வந்து இப்படி ரிஃப்ளெக்ட் ஆகி போகும். இந்த இந்த கோணம் ஐனா அந்த கோணம் ஐ, அதே இதில் அதே மாதிரி இந்த கோணம் இந்த ரே வந்து என்ன ஆகும்? இப்படி ரிஃப்ளெக்ட் ஆகி போகும். இப்போ இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணுவோம்? இதெல்லாம் இதுக்கிட்ட நிறைய ரேஸ் இருக்குது, இதுக்கிட்ட நிறைய ரேஸ் இருக்குது. இப்போ இந்த ரிஃப்ளெக்டட் ரேஸ்க்கு எல்லாமே எதிரொலிக்கப்பட்ட கட்டைகளுக்கு எல்லாமே நம்ம வந்து என்னது? ஒரு அலைமுகப்பு வரையணும். அந்த அலைமுகப்பு எப்படி வரைகிறோம் அப்படின்னா இப்படி வரையணும். பாருங்க, இப்படி செங்குத்தாக தான் இருக்கும். இதுக்கு செங்குத்தாக இருக்கும். இது வந்து இந்த இடத்துல இப்படி செங்குத்தாக இருக்கும், இப்படி செங்குத்தாக இருக்கும். ஓகே, இந்த ரேக்கு இது செங்குத்தாக இருக்கும். அதே மாதிரி இந்த ரேக்கு நம்ம வரைகிறது வந்து செங்குத்தாக இருக்கும். இந்த லைன் செங்குத்தாக தான் இருக்கும், ஏன்னா பேரலல் ரேஸ். ஸோ இப்போ இந்த இது வந்து இது வந்து என்னது? ஏ, இது வந்து என்னது? ஏலேருந்து எதிரொலிக்கப்பட்டு போகுது இல்லையா? இந்த இடம் வந்து ஏ டேஸ்ன்னு வச்சுக்கோங்க. இது வந்து என்னது? ஏ டேஸ். இந்த பி, இந்த இடம் வந்து என்னது? இது பி, இது பி டேஸ். புரியுதா? இப்போ ஏன் பி டேஸ்னு வைக்கிறோன்ட்டு இந்த பாயிண்ட்டுக்கும் இந்த பாயிண்ட்டும் என்னது? ஒரே லைனில் இருக்கும். B B dash A A dash, right. So இப்போ இந்த ஏ டேஸ் பி டேஸ் தான் என்னது? Reflected wave front. A dash B டேஸ்ங்கிறது என்னது? Reflected wave front. இது வந்து reflected wave front, reflected wave front, எதிரொலிக்கப்பட்ட அலைமுகப்பு, எதிரொலிக்கப்பட்ட அலைமுகப்பு. இப்போ இதுக்கு என்ன சார் ஆங்கிள் அப்படின்னா angle between the reflected wave front and the reflecting surface, இதுதான் ஆர், ஆங்கிள் ஆஃப் ரிஃப்ளெக்ஷன். அப்போ ஐங்கிறது ஆங்கிள் ஆஃப் இன்சிடென்ஸ், படுகோணம், ஆறுங்கிறது ஆங்கிள் ஆஃப் ரிஃப்ளெக்ஷன், எதிரொலிப்பு கோணம் அப்படின்னு சொல்லலாம். ஓகே, ஸோ இந்த இது தெரியும். ஓகே, இப்போ இதில் வந்து I equal to ஆர்னு ப்ரூவ் பண்ணுவோம். என்ன I equal to R அப்படின்னா இப்போ இந்த கோணமும் இந்த கோணமும் வந்து என்னது? சமம். அது எப்படி சமம்னு சொல்லுவோம் அப்படின்னா காங்க்ருவன்ட் ட்ரையாங்கிள்ஸ்னு சொல்லுவாங்க. ஏ பி பி டேஸ் இந்த ட்ரையாங்கிள், அப்புறம் A A dash B dash, இந்த ரெண்டு ட்ரையாங்கிளும் வந்து பார்த்தீங்கன்னா ஒத்த சிமிலர் ட்ரையாங்கிள்ஸாக இருக்கும். அப்படி இருக்கிறப்ப இந்த ரெண்டு கோணமும் வந்து சமம், இந்த சைடு வந்து சமம் அப்படிங்கிறனால I equal to இந்த ரெண்டு கோணமும் இந்த ரெண்டு ஆங்கிளும் சமமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ப்ரூவ் பண்ணுவோம். இப்போ அதெல்லாம் வேணாம், இப்போ நமக்கு இது தெரிஞ்சால் போதும். ஸோ இந்த கான்செப்ட் எப்படி வந்து வேவ் ஃப்ரண்ட் கான்செப்டில் I equal to ஆர்னு ப்ரூவ் பண்ணுறோம். அதே மாதிரி இன்னொரு லா என்னது? அங்கே வந்து என்ன சொல்லுவோம்? படுகதிர், எதிரொலிக்கப்பட்ட கதிர், எதிரொலிப்பு தளம், இது மூணுமே வந்து சாரி படுகதிர், எதிரொலிக்கப்பட்ட கதிர், செங்குத்து கோடு, இவை மூணும் ஒரே தளத்தில் அமைன்னு பார்த்தோம். அதே மாதிரி இங்கே வந்து என்னென்னா படும் அலைமுகப்பு, இந்த அலைமுகப்புன்னு சொன்னோம் இல்லையா, ஏபி, அப்புறம் எதிரொலிக்கப்பட்ட அலைமுகப்பு ஏ டேஸ் பி டேஸ், அடுத்து இந்த செங்குத்து கோடு, இது எல்லாமே வந்து என்னது? ஒரே தளத்தில் அமையும், இந்த தளத்தில் அமையும் அப்படின்னு சொல்லலாம். இதுதான் வந்து laws of reflection by Huygens principle, Huygens தத்துவத்தின் அடிப்படையில் எப்படி வந்து ப்ரூவ் பண்ணுறோம் அப்படிங்கிறது I equal to R. இப்போ இதே மாதிரி நம்ம வந்து என்ன ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்னா லாஸ் ஆஃப் ரீஃப்ராக்ஷனை வந்து ப்ரூவ் பண்ணலாம். ஒளி விலகல் அதை வந்து ப்ரூவ் பண்ணலாம். ஓகே, அது வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Okay, thank you.